நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பண்டைய காலத்தில் உலகங்களின் சமநிலையை காக்க தேவாசுரர்கள் பாற்கடலை கடைந்தனர். அந்த கடலிலிருந்து பல அற்புதங்கள் வெளிவந்தன. ஆனால் அவைகளுடன் சேர்ந்து ஆலகாலம் என்ற கொடிய விஷமும் வெளிவந்தது. அந்த விஷம் பரவினால் மூன்று உலகங்களும் அழிந்து போகும் அபாயம் ஏற்பட்டது. உயிர்களை காக்கும் கருணையால் சிவபெருமான் அந்த விஷத்தை தன் வாயில் எடுத்து உண்டார். அப்போது அன்னை பார்வதி விஷம் தொண்டையை தாண்டாமலிருக்க சிவனின் தொண்டையை பிடித்துக் கொண்டாள். இருப்பினும் விஷத்தின் தாக்கம் அளவுக்கதிகமாக இருந்ததால சிவபெருமான் மயங்கி கீழே சரிந்தார். அந்த நேரத்தில் வானத்தின் நட்சத்திரங்களிலிருந்து ஒளி ஒன்று வெளிப்பட்டு தாராதேவி தோன்றினாள். அவள் காளியைப் போல வலிமை கொண்டவள். ஆனால் அவளது கருணை தாயின் கருணையைப் போன்றது. அவள் சிவனை ஒரு மகாதேவனாக அல்ல, ஒரு சிறு குழந்தையாக மாற்றினாள். தன் மடியில் வைத்து ஞானப்பாலை சிவனுக்கு அளித்தாள். அந்த ஞானப்பால் ஆலகால விஷத்தின் சக்தியை முறித்து சிவனை மீண்டும் உயிர்ப்பித்தது. அவ்வாறு சிவனுக்கே மறுஜென்மம் அளித்த தாய் தாராதேவியே. தாராதேவி வானத்தில் ஒளிரும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் சக்தியாக விளங்கினாள். அந்த நட்சத்திர சக்திதான் மனிதர்களுக்கு அறிவு, ஞானம், சிந்தனை மற்றும் வாழ்வின் வழிகாட்டுதலை அளிக்கிறது. அதனால்தான் மனிதர்களை இயக்கும் ஞான சக்தியாக தாராதேவி போற்றப்படுகிறாள். இந்த புராணம் நமக்கு சொல்லும் உண்மை, உலகைக் காக்க கருணை மட்டும் போதாது. அந்த கருணையை சரியான பாதையில் செலுத்த ஞானமும் தெளிவும் அவசியம். அந்த ஞானத்தின் தாயாக இந்துக்கள் தாராதேவியை வழிபடுகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.